எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணிய மிகுந்த சகோதர சகோதரிகளே, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன தெரியுமா? முன்னாள் நடிகை சகோதரி மும்தாஜ்ஜிடம் மன்னிப்பு கேட்கும் ஃபாத்திமா. மக்களை, இந்த தலைப்பை கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் என்ன தோன்றுகிறது? என்ன, இந்த ஃபாத்திமா மும்தாஜ்ஜிடம் மன்னிப்பு கேட்கிறாங்களா? உங்களுக்கெல்லாம் இப்படித்தானே கேட்க தோன்றுகிறது. ஆமா, இவங்க மும்தாஜுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணினாங்க என்று தானே யோசிக்கிறீங்க. சரி, நானே சொல்லிடுறேனே. சகோதரி மும்தாஜுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நான் அவங்களை பார்த்ததும் இல்லை, பேசியதும் இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான துன்பமும் தந்ததில்லை. அப்படி இருக்க நான் ஏன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்? ஆம், இன்று நான் கட்டாயம் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டாக வேண்டும். ஏனென்றால் அன்று அவர்களின் நிலை அவ்வாறு இருந்தது. அதனால் நான் அவர்களை நிறைய திட்டியுள்ளேன். அதனால் தான் இன்று மன்னிப்பு கேட்கிறேன். அன்று அவர் நான் திட்டும் நிலையில் இருந்தார். ஆனால் இன்று நான் மன்னிப்பு கேட்கும் நிலைக்கு உயர்ந்தவராகிவிட்டார். இந்த ஃபாத்திமா எங்க போய் மும்தாஜை திட்டினாங்க என்று தானே நினைக்கிறீங்க? அதையும் சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாகவே சொல்றேன். என்னோட தகப்பனார் தினமும் காலையில் செய்தித்தாள் வாங்கி வருவாங்க. அதை தினமும் படிக்கவும் வைப்பாங்க. நானும் பத்தி பத்தியாய் படிப்பேன். நல்லா ஞாபகம் இருக்கு. எனக்கு 8 வயது இருக்கும் நான் முதன் முதலில் செய்தித்தாள் படிக்கும்போது. அப்படியே படித்து படித்து படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டேன். நிறைய புத்தகங்கள் படிப்பேன். படிப்பதை விட இனிமை வேறு எதிலும் இல்லை என்பதை நான் அந்த சிறு வயதில் அறிந்து கொண்டேன். என் தகப்பனார் செய்தித்தாள் வாங்கி வரவும் அதை நான் தான் முதலில் படிப்பேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்தித்தாளை அம்மாவிடம் கொடுத்து விடுவார். அவங்க அதை பிரித்து நடுவில் உள்ள பக்கத்தை எடுத்து அடுப்பில் வைத்து எரித்து விடுவார்கள். நிறைய நாள் எனக்கு அந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஒரு நாள் பார்த்து விட்டேன். அதன் பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய தகப்பனார் வழக்கம்போல் செய்தித்தாள் வாங்கி வந்தார். நான் அவங்களோட கையிலிருந்து அந்த செய்தித்தாளை பறித்து ஒவ்வொரு பக்கமாக பிரித்து கொண்டு வரும்போது நடுப்பக்கம் வந்துவிட்டது. அன்று நான் சிறுவயதில் முதலில் பார்த்த அருவருப்பான காட்சி என் கண்ணை விட்டும் இன்னும் நீங்க மறுக்கிறது. அது ஒரு நடிகையின் அருவருப்பான அவ்வளவு பெரிய போட்டோ அந்த செய்தித்தாளில் அந்த பக்கம் முழுவதும் இருந்தது. அவங்க அணிந்திருந்த அந்த ஆடையின் கலர் கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஊதா கலரில் அசிங்கமான அருவருப்பான ஒரு நீச்சல் உடை.
அன்றிலிருந்து அந்த செய்தித்தாளின் நடுப்பக்கத்தை எரிக்கும் வேலையை நான் எடுத்துக்கொண்டேன். இன்று இங்கு இதை மிகவும் மன வருத்தத்துடன் உங்களிடம் சொல்கிறேன். ஏனென்றால் அந்த செய்தித்தாள்களை நான் நிறைய நேசித்தேன். அதில் எழுதி வரும் நல்ல எழுத்துக்களை போற்றினேன். ஆனால் அதில் இருக்கும் காட்சிகளை மட்டும் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இப்படியாக வருடங்கள் கடந்தன. நானும் வளர்ந்தேன். காலச்சூழலும் மாறியது. சரி மக்களே, இப்போது தலைப்பிற்குள் வந்து விடுகிறேன். 1999 என்று நினைக்கிறேன். அது ஞாயிற்றுக்கிழமை. செய்தித்தாளை புரட்டி கொண்டே வரும்போது சகோதரி மும்தாஜின் முழு படம் அதில் இருந்தது. அது எப்படி இருந்திருக்கும் என்று விளக்கம் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். மும்பை இறக்குமதி அப்படி இப்படி என்று என்னென்னமோ எழுதியிருந்தாங்க. மற்ற நடிகையின் போட்டோவை பார்க்கும்போது என் மனத்தில் இப்படித்தான் திட்டிக் கொள்வேன். நாசமா போயிடுவாங்க, இவ்வளோ மோசமா நடிக்கிறாங்களே, இவ்வளோ மோசமா இருக்கிறாங்களே, இவ்வளோ கேவலமானவளா இருக்கிறாங்களே, இப்படித்தான் திட்டுவதுண்டு. ஆனால் சகோதரி மும்தாஜின் போட்டோவை பார்த்ததுமே என் ரத்தமே கொதித்து விட்டது. என் இதயமே நின்று விட்டது. ஏனென்றால் அவர் ஒரு முஸ்லிம் பெண் என்று போட்டிருந்தார்கள். நான் அதனால் வரையிலும் இப்படியாக ஒரு முஸ்லிம் நடிகையை பார்த்ததாக ஞாபகம் இல்லை. அன்று அவர்களை எப்படியெல்லாம் திட்ட முடியுமோ அப்படியெல்லாம் திட்டினேன். என்னுடைய உடம்பே நடுங்கிவிட்டது. நான் அன்றிலிருந்து இன்று வரை செய்தித்தாள் படிப்பதே நிறுத்திவிட்டேன். இன்று வரைக்கும் எவ்வளவு நல்ல நல்ல செய்தித்தாள் நிறைய இருந்தும் எனக்கு செய்தித்தாள் படிக்க பிடிக்காமல் போய்விட்டது. அதன் பிறகு எங்கு பார்த்தாலும் சகோதரி மும்தாஜோட பேச்சாத்தான் இருக்கும். அவங்கள சபிக்காதவங்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் பெண்களுக்கான பயான் நடந்தது. பயான் முடிந்தவுடன் பெண்களின் ஒழுக்கத்தை பற்றி பேச்சு நடந்தது. அப்போதும் சகோதரி மும்தாஜை பற்றியே எல்லோரும் பேசினார்கள். பேசினார்கள் என்பதை விட அனைவரும் திட்டி தீர்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் எனக்கு அந்த இடத்தில் அந்த நேரத்தில் அவர்களை திட்டுவதற்கு என் நாவு எழவில்லை. மாறாக அவங்களுக்காக என்னுடைய உள்ளம் இறைவனிடம் இப்படி பிரார்த்தனை புரிந்தது. இறைவா, இவங்க மாற வேண்டும். இந்த சினிமா என்னும் புதைகுழியில் இருந்து இவர்கள் வெளியில் வர வேண்டும் என்று மனம் பிரார்த்தனை புரிந்தது. ஏனென்றால் அவர் ஒரு முஸ்லிம் பெண். அந்த 4 எழுத்துதான் அவர்களை என்னுடைய சகோதரியாக நினைக்க வைத்தது. இப்போது உங்களுடைய மனத்தில் இப்படி ஒரு எண்ணம் எழலாம். ஏன் முஸ்லிமானவர்கள் மட்டும்தான் உங்கள் சகோதரியா, மற்ற மதத்தினர் உங்கள் சகோதரி இல்லையா என்று உங்களுக்கு கேட்க தோன்றுகிறது. நிச்சயமாக மற்ற மதத்தினரும் என்னுடைய கண்ணியத்துக்குரிய நான் மதிக்கிற என்னுடைய சகோதரிகள் தான். ஆனால் நான் அவர்களிடம் அவர்கள் அணியும் ஆடையை பற்றியோ ஒழுக்கத்தை பற்றியோ பேசினால் மூஞ்சியில் அடித்தாற்போல் சொல்லிவிடுகிறார்கள். இது எங்க கிட்ட சொல்லாதீங்க, எங்களுக்கு அப்படி எந்த ஒரு சட்டமும் இல்லை, உங்களுக்கு தான் நிறைய சட்டத்திட்டம் இருக்கு, போய் உங்க ஜனங்கள்கிட்ட சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள்.
நான் என்ன செய்வது? நான் அவர்களை என்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொள்ள என்னுடைய மனம் அழைக்கிறது. ஆனால் அவர்கள் என்னை சகோதரியாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இதே செய்தியை முஸ்லிம் சகோதரியிடம் சொன்னால் அவர்கள் சரியென்று சொல்லிவிட்டு பதில் பேசாமல் மௌனமாக சென்று விடுவார்கள். நான் இதற்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டுள்ளேன், மாற்று மத சகோதரிக்கு நன்றி. இதுதான் அந்த வீடியோவின் தலைப்பு. அதையும் கேளுங்கள், நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். நான் சமீபத்தில் மீடியாவில் சகோதரி மும்தாஜை பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், என் மனம் நிறைவு பெற்றது. இன்னும் இறைவன் இவர்களை முழு ஒழுக்கத்துடன் பேணிக் கொள்வானாக. ஆமீன். ஒரு மனிதன் இஸ்லாத்தில் பிறந்து இஸ்லாமிய பெயர் வைத்துக் கொள்வதால் மட்டும் ஒருவன் முஸ்லீமாக முடியாது. அவன் இஸ்லாமிய அறிவை பெற்றிருக்க வேண்டும். இஸ்லாமிய அறிவு என்றால் என்ன? இறைவன் அருளிய திருமறையின் பொருள் உணர்ந்து அதன்படி அவனுடைய வாழ்க்கை முறையை அமைத்து அதன்படி செயல்பட வேண்டும். இன்னும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தவைகளை பின்பற்றி முழு ஒழுக்கத்துடன் இறைவன் வகுத்து தந்த சட்ட திட்டங்கள் அனைத்தையும் நெறி தவறாமல் பின்பற்றி அதன்படி வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். அன்று சகோதரி மும்தாஜ் இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறந்தாலும் இஸ்லாமிய அறிவு பெறாமல் இருந்தார். ஆனால் இன்று இறைவன் அருளால் சகோதரி மும்தாஜ் இஸ்லாமிய அறிவை பெற்றுள்ளார். இப்போது அவர் உண்மையான முஸ்லீமாக தீனுல் இஸ்லாத்துக்குள் வந்துவிட்டார். அதனால் தான் இன்று அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று என் மனம் சொல்கிறது. சகோதர சகோதரியிடமும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். சகோதரி மும்தாஜின் கசப்பான கடந்த காலத்தை நாம் அனைவருமே ஒரு கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிட வேண்டும். அவர் இன்று தூய்மை அடைந்து விட்டார். அதனால் நாம் அவரை மனதார பாராட்டுவோம். சகோதரி மும்தாஜிற்கு இறைவன் இம்மை மறுமையின் கண்ணியத்தை தந்தருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்து ஒரு செய்தியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்து விஷயங்களையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.